Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ராஜி தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர் வந்த உடனே எப்படியாவது மாப்பிள்ளையோட நம்பரை கேட்டு வாங்கிடணும், என்ன ஏதுன்னு கேட்காம இருக்கணும்னா நம்ம ஏதாவது அவனுக்கு ஃபேவர் பண்ணணுமே, இல்லாட்டினா நொய் நொயின்னு கேள்வி கேட்பான். நம்ம வேற என்ன ஏதுன்னு கேட்காம நம்பர் வாங்கி கொடுப்பான் கதிர் அப்படின்னு சொல்லி அக்காங்கிட்ட ரெண்டு பேர்கிட்டயுமே நம்ம நல்லா பில்டப் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஏதோ போய் வெளியெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கதிர் வராரு. ஏ கதிர், ஏன் இவ்வளோ லேட்டு, லேட்டாக வர, ஃபுல் டே இப்படி உழைச்சா உடம்பு என்னத்துக்கு தான் ஆகுறது அப்படின்லாம் சொல்லி கேராக பேசுகிறாங்க. இவ இப்படியெல்லாம் பேச மாட்டாளே அப்படின்னு கதிருக்குள்ள ஸ்ட்ரைக் ஆயிருச்சு. உனக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன் இரு அப்படின்னு ஏற்கனவே போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருக்காங்க. நல்லா கூலிங்காக இருக்குது. எடுத்துகிட்டு வந்து கதிர்கிட்ட கொடுத்துருந்தா வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் குடி அப்படின்னு கொடுக்குறாங்க. Thanks அப்படின்றாரு கதிர். குடிச்சு முடிச்சுட்டு டம்ளரை வைக்கிறதுக்கு பார்க்குறாரு. குடு குடு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு க ராஜி வந்து அந்த டம்ளரையும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்ட்டு டேப்பை திருப்பினா தண்ணி நல்லா சூடாக வரும். அப்படி குளிக்காத, உடம்புக்கு கஷ்டமாக இருக்கும். நீ வேணும்னா பானையில் ஊற்றி வச்சிருக்கேன், நான் குளிக்கிறதுக்காக ஊற்றி வச்சேன், பரவாயில்ல நீ குளிச்சுக்கோ, நல்லா ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ கதிர் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ், அதாவது அவங்க பேக்கில் இருக்கிற, அதாவது டிரைவிங் போனப்போ ஒரு செட் எடுத்துகிட்டு போனாங்க. அந்த ட்ரெஸ் அது எல்லாத்தையும் எடுத்து அழுக்கு துணியில் போட்டு அது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு படுத்துக்கிறதுக்கான பாய் படுக்கை எல்லாமே ரெடி பண்ணிட்டு வேற இருக்காங்க. என்ன இது, இதெல்லாம் நானே பண்ணிட்டு இருப்பேன், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்ட்டு, உனக்கு ஏதோ என்கிட்ட காரியம் ஆகணும் அப்படி தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க ராஜி. சரி சரி, இதெல்லாம் செய்யாட்டினாலும் நான் உனக்கு செய்வேன், அதாவது நீ கேட்குறத நான் பண்ணுவேன் சொல்லு அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, அரசியை பொண்ணு பார்க்க வந்தாருல்ல மாப்பிள்ளை, அவரோட நம்பர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு எதுக்கு அப்படின்றாங்க. அரசி கேட்டாலோ அப்படின்னு. அரசி கேட்கல அப்படின்ட்டு, அப்புறம் எதுக்கு நம்பரு அப்படின்றாங்க. நீ என்ன ஏதுன்னு கேட்காம அந்த நம்பர் வாங்கி கொடுப்ப அப்படின்னு நான் மீன் அக்கா கிட்டேயும் மயில் அக்கா கிட்டேயும் சொல்லி பில்டப் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ உங்க மூணு பேருக்கும் எதுக்கு அந்த நம்பரு அப்படின்னு கேட்குறாங்க. நீ இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு தான் அந்த நம்பர் வாங்கி கொடுப்பேன்னா எனக்கு ஒன்றும் நீ வாங்கி தராத, நானே அவரோட ஆஃபீஸை கண்டுபிடிச்சி போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அவ்வளோ துணிச்சலா உனக்கு, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்ட அப்படின்றாங்க. ப்ளீஸ் கதிர் வாங்கி கூட, நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன் எதுக்காக நான் கேட்டேன்னு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் போயிட்டு கோமதி கிட்ட கேட்குறாங்க. அதாவது நம்பர் வேணும் மாப்பிள்ளையோடது அப்படின்னு. அப்பா கிட்ட தாண்டா கேட்கணும், அவருக்கு தெரியாமல் நான் எப்படிரா அப்படின்ட்டு அரசி பேச வைக்கலான்றதுனால தான் கேட்டேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் அப்படின்னு. சரி சரி இரு அப்படின்ட்டு கோமதி போய் பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் யாரும் யார் கூடயும் பேச வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை, அதான் கல்யாணம் ஆக போகுதுல்ல, அதுக்கப்புறம் பேசிக்கிட்டோம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லடா அப்படின்னு கோமதி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் ஆஃபீஸை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட நேரடியாக போய் பேசுகிறாங்க. பேசும்போது உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்ட்டு. இப்போ தான் எனக்கு புரியுது மச்சான், அரசி தானே ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்து தர சொல் தர சொல்லுச்சு. ஏன்னா அன்னைக்கு சரியாக பேசவே இல்லை, நான் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட ஆமா இல்லைன்னு பதில் கூட சொல்லல தெரியுமா, அதனால பேசணும்னு நினச்சிருக்கோம், சாரி சொல்லும் போல. சரி சரி நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு நம்பர் கொடுத்து விடுறாங்க. அரசியை கேட்டேன்னு சொல்லுங்க மச்சான் அப்படின்னு. இவன் என்ன இவ்வளோ பிடிச்சிருச்சா ஒரு வேளை அரசியை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே கதிர் போறாரு. ராஜி கிட்ட இந்த நம்பரை கொடுக்குறாங்க. ராஜி எடுத்துட்டு போய் நம்ம மீனா கிட்டேயும் மயிலுக்கிட்டையும் சொல்லி கொடுக்குறாங்க. சூப்பர் ராஜி அப்படின்ட்டு, என்ன நினைச்சிங்க என்னை பத்தி அப்படின்னு ராஜி வேற பில்டப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை வச்சு அவருக்கு ஃபோன் பண்றாங்க. உங்க ஆஃபீஸ் கிட்ட நான் வரேன், உங்ககிட்ட பர்சனலாக கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி. அன்னைக்கே நீங்க என்னையும் அரசியையும் பேச விடலை, நீங்க இல்லாட்டினாலாச்சும் அரசி பேசியிருக்கோம். ஃபோன் நம்பர் வேற கதிர் வாங்கிட்டு போனாரு, பட் எனக்கு அரசி ஃபோனே பண்ணலையே அப்படின்னு. அப்போதான் பண்ணுவா, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்து சொல்கிறாங்க. இப்போ மீனா மட்டும் தனியாக மீட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா வந்து குமார் கிட்ட போய் இந்த மாதிரி நிச்சயமே நடந்து முடிஞ்சிருச்சு, அந்த பையன் வேற பொண்ணை ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டான், அரசியும் சபையில் எனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, கல்யாணத்தில் சம்மதம்னு சொல்லிட்டா, கண்டிப்பாக நீ அரசியை கல்யாணம் பண்ணவே முடியாது அப்படின்னு. அவள் மணமேடையில் மாப்பிள்ளை பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தா கூட அவளை தூக்கிட்டு போய் நான் கல்யாணம் பண்ணிடுவேன், அவள் எனக்காக எனக்கானவ அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீ இப்படி சும்மா வசனம் தாண்டா பேசிட்டு இருக்கணும், கண்டிப்பாக அந்த பொண்ணை அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, வேணா பாரு அப்படின்றாங்க. இப்போ என்னதான் பண்ண சொல்றீங்க சித்தி அப்படின்னு. உங்க அப்பாவுக்கோ இன்னும் மற்றவங்களுக்கோ யாருக்கும் தெரிய வேண்டாம், நீயும் நானும் மறைமுகமாக போய் அந்த பையன்கிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு. அப்புறம் நாம தான் சொன்னோன்னு போய் வீட்டில் கேட்பாரே அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம மாஸ்க் போட்டுக்கலாம், நாங்கள் யாருன்றதே நமக்கு அவங்களுக்கு தெரியாத மாதிரி நம்ம போய் பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அதே நேரத்தில் தான் நம்ம மீனாவும் அந்த பையன் கூட, அதாவது மாப்பிள்ளை கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது உங்கள் நேம் சதீஷ் தானே அப்படின்னு, என் பேர் கூட தெரியாமையே என்னை பார்க்க வந்தீங்க அப்படின்றாங்க. சும்மா கேட்டேன் ஒரு இன்ட்ரோவுக்கு அப்படின்னு. சரி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறதுக்காக தான் இவ்வளோ மெனக்கெட்டு வந்திருக்கீங்கன்னு புரியுது, என்ன விஷயம் சொல்லுங்க, அரசி ஏதாவது சொல்லுச்சா, இல்லை அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லுச்சா அப்படின்லாம் சொல்றாங்க. சே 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 அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அரசிக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, ஆனால் அவளுக்கு அதை விட படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இந்த கல்யாணத்தை இப்போதைக்கு நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் கல்யாணத்துக்கு அப்புறமாவது படிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறா, நீங்கள் படிக்க வைப்பீங்களா, ஏன்னா நீங்கள் தான் வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவீங்க அப்படின்ட்டு. சென்னையில் இருந்தீங்கன்னா கூட அவள் அங்கேருந்து படிச்சுப்பா, நீங்கள் வெளியில் கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா அவள் படிக்க முடியாதுல்ல, அதான் அதுக்கு நீங்கள் ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா, இல்லை அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்கறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த சதீஷ் பயங்கரமாக சிரிக்கிறாங்க.
இவ்வளவுதான் விஷயமா, இதுக்கு ஏங்க இவ்வளோ யோசிக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ என்ன செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன விடுங்க, எக்ஸாம் ப அதாவது முடிச்சதுக்கு அப்புறமே நான் துபாய் கூட்டிகிட்டு போய்க்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிஜமாவே நீங்கள் படிக்க வைப்பீங்கல்ல அப்படின்றாங்க. ஏங்க என்னை நம்புங்க, என்னை பார்த்தா வில்லன் மாதிரி தெரியுதா, எனக்கு அரசி ரொம்ப பிடிச்சி போச்சு ஃபோட்டோவில் பார்க்கும்போதே, இல்லாட்டினா அது ஒரு வேளை பிடிக்கலன்னா நான் பொண்ணு பார்க்கவே வந்திருக்க மாட்டேன், அவ சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அப்படி தானே, அதுதானே லைஃபு, அப்புறம் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் படிக்கணும்னு ஆசைப்பட்டா எவ்வளோ வேணால் படிக்கட்டும், வேணா இங்கே டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் வேணால் நான் வெளியில் கூட்டிகிட்டு போய் படிக்க வச்சுக்கிறேன், அவள் படிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கல்யாணத்தை எது நிறுத்துறது அப்படின்னு, அப்படிலாம் நிறுத்த மாட்டேன், கிளி மாதிரி இருக்கா பொண்ணு, வேற யாராவது முந்துறதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட மாட்டேனா அப்படின்றாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்க அரசி நிஜமாவே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யாவும் குமாரும் வந்து பேசுகிறாங்க அவர்கிட்டயே. நீங்கள் அப்படின்ட்டு பேசுவோம். ஆமாம், நீங்கள் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, எனக்கு சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க, நான் வந்து உனக்கு உங்களுக்கு சித்தி முறை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச வந்தேன். எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால எனக்கு நீங்களும் பையன் முறை தான் வேணும். அந்த அரசிக்கு வந்து உங்கள் மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவள் லவ் பண்ணுறது யாரை தெரியுமா, தோ இவன் என் அக்கா பையன், இவனை தான் காதலிக்கிறா, அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க, அது பிடிக்காம தான் உங்கள் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான சம்மந்தத்தை பேசி முடிச்சாரு பாண்டிய அண்ணன் அப்படின்னு. இதை யாரும் என்கிட்ட சொல்லவே இல்லையே, தோ இப்போ கூட அரசியோட அண்ணி வந்து பேசிட்டு போச்சு, அதை பற்றி பேசவே இல்லையே அப்படின்றாங்க. அது எப்படி பேசுவாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் ஏமாற்றி இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக உங்கள் தலையில கட்ட பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் எங்கெல்லாம் சுற்றுனாங்க தெரியுமா, என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா, ரா பகல ஃபோனில் உட்காந்து சேட் பண்ணிட்டு இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க. அரசியால் எப்படி தான் மறந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல முடிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்டனே, கட்டாய கல்யாணமா, ஒரு வேளை பிடிக்காத மாப்பிள்ளை அந்த மாதிரி ஏதாவதா அப்படின்னு கேட்டனே அப்படின்ட்டு. அவள் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாளே அப்படின்றாங்க சுகன்யா. ஆமாங்க, அவள் எதுவுமே சொல்லலை. அங்கே இப்போ வந்தாங்களே அவங்க தான் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க, அவங்க தான் பதில் சொல்கிறாங்க, அரசி எதுவுமே சொல்லலை அப்படின்றாரு நம்ம சதீஷ். அப்போ சுகன்யா இருந்துட்டு, இப்போ புரியுதுங்களா, அவங்களோட பிளானே அதுதான், எங்கே அரசி உங்ககிட்ட விஷயத்த சொல்லிடுவாளோ அப்படின்னு பயந்து தான் அந்த மீனாவை கூடவே அனுப்புனாங்க. மீனா வந்து அந்த குடும்பத்துக்கு நல்லது தான் நினைக்கிறா, நான் அது இல்லைன்னு சொல்லலை, நானுமே நல்லது தான் நினைக்கிறேன். ஆனால் அரசி பாவம் இல்லை, அவ மனசுக்கு ஒரு ஒரு பிடிப்பு இருக்குது, அவள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறத யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு குடும்பத்துக்கும் முன்விரோதம் இருக்குது, பிடிக்கலை அப்படிங்கிறதுக்காக காதல் காதல் வராமல் இருக்குமா? ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டாங்க, சேர்த்து வச்சா ரெண்டு குடும்பம் சேரப்போகுது. அதை யோசிக்காம அவங்க பாட்டில் உங்களுக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க. நான் அங்கேயே சொல்லணும்னு நினச்சேன், அதுக்கப்புறம் தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனை வரும், நான் மாட்டிக்குவேன், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி இந்த விஷயத்தில் நான் மீனாவை தான் சொல்லுவேன். மீனா தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னா அப்படின்னு நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிருங்க. ஒரு வேளை சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா என்ன சொன்னீங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனை வரும். ஏற்கனவே என்னோட வாழ்க்கை இப்படின்னு ரொம்ப நல்லவங்க மாதிரியும் பாவமாகவும் காமிச்சு சதீஷை மடக்கிடுறாங்க நம்ம சுகன்யா. அது மட்டும் இல்லை, இப்போது நம்ம சதீஷ் பார்த்தீங்கன்னா க குமார்கிட்ட அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்ப சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. அந்த ஃபோட்டோவை வச்சு தான் ஆதாரத்தை கையில் வச்சுக்கிட்டு தான் பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் பேசணும் அப்படின்னு. அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட இதை பற்றி சொல்கிறதுனால பிரயோஜனம் இல்லை, கன்வின்ஸ் பண்ண பார்ப்பாங்க, அதெல்லாம் எல்லார் லைஃப்லையும் நடக்கிறது தானே அப்படின்னு. அரசிக்கு விருப்பம் இருந்தால் அவளுக்கு பாஸ்ட், அதாவது உங்களை காதலிச்சாலும் பரவாயில்லை, அதை விட்டுட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க அவள் தயாராக இருக்கிறா, மனப்பூர்வமாக சம்மதம் அப்படின்னா எனக்கு ஓகே தான். பட் அவள் உங்களை தான் லவ் பண்ணுறா, உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறா அப்படின்னா அவளோட ஆசையையோ அவளோட சந்தோஷத்தையோ நான் கெடுக்க விரும்பலை, அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. அதனால் தாராளமாக நான் பாண்டியன் மாமா கிட்ட பேசுகிறேன் அப்படின்ட்டு நம்ம சதீஷ் சொல்கிறாரு. நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு வா குமார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. வீட்டில் போய் மீனா மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு இருந்ததை பார்த்தேன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு அதை காமிச்சிடுறாங்க பாண்டியன் கிட்ட சுகன்யா. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.